சினிமாவுக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு இது நான் மூணாவது படம் நந்தன் முதல் இரண்டு படங்களுக்கு இந்த மாதிரி மேடை வாய்ப்பு எனக்கு அமையலை கத்துக்குட்டி உடன்பிறப்பி படங்களுக்கு இசை வெளியீட்டு விழாவோ வெற்றி விழாவோ இல்லை பத்திரிக்கையாளர்கள் சந்திப்போ அந்த மாதிரி மா எந்த விதமான சாத்தியங்களும் எனக்கு அமையலை அதனால் இது மூணாவது படம் மேடையில் நம்ம நிறைய பேசணும் ரெண்டு மேடைக்கும் சேர்த்து பேசணும்னு நினச்சேன் ஆனால் எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க பேச வேண்டிய விஷயங்களை அதனால் அண்ணன் சீமான் எப்போ இந்த நிகழ்வுக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டாரோ அப்போவே இந்த நந்தன் படம் மிக முக்கியமான படமாக மாறிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ண நேரம் ஒதுக்கி அண்ணன் பா அண்ணன் அண்ணனுடைய வீட்டில் உள்ளவங்க தம்பிகள் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை பார்த்த அன்னைக்கு தான் சசிகுமார் சாருக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சே வந்துச்சு ஏன்னா அந்த படம் என்னத்தை நிகழ்த்தும்னு நாங்கள் நினச்சோமோ அது அண்ணனும் அண்ணனோட மனைவி அன்னி குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை வெளிக்காட்டினப்போ உண்மையாகவே ஸ்தம்பிச்சு போயிட்டோம் நம்ம ஒரு நல்ல படைப்பை செஞ்சுருக்கோம் நம்முடைய முயற்சி நல்ல கட்டத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிம்மதி பெருமிச்சு அடைந்தோம் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே என்ன அன்னைக்கு என்னுடைய நன்றியை சொல்லிடுங்க விழாவுக்கு வந்திருக்கிற என்னுடைய குழுவை சார்ந்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி அவங்களுக்கு தனித்தனியாக நான் சொல்ல டைம் இருப்பான்னு தெரியல சமுத்திர சார் எந்த கண்டிஷனில் இங்கே கிளம்பி வந்திருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அவர் டே நைட் ஓடிட்டே இருக்கிறாரு நேற்று கூட எனக்கு ஃபோன் பண்ணி டே என்னால் வர முடியுமான்னு தெரியல இப்போ தான் வந்து படுத்தேன் அப்படின்னு இத்தனை சொக்குது அப்படின்னாரு நானே சொன்னேன் அண்ணன் உங்களை நீங்கள் பண்ண வேண்டிய உதவி எல்லாமே எனக்கு பண்ணிட்டீங்க இது வந்து இன்னும் உதவி கேட்குறப்ப எடுத்துக்காதீங்க நீங்கள் வந்து பேசினா நல்லா இருக்குன்னு சொன்னேன் இந்த அழைப்பை ஏற்று வந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி மிக முக்கியமாக நான் மறந்துடாமல் சொல்ல வேண்டிய விஷயம் ஒரு படத்தோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது பொண்ணு பார்க்குற மாதிரி பொண்ணை பார்ப்பாங்க அந்த பொண்ணு நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி எதுவுமே பேச மாட்டாங்க போய் சொல்கிறோம் போயிட்டு கடிதம் போடுறோம் அப்படிம்பாங்க நான் நிறைய படங்களுக்கு இதை பார்த்துருக்கேன் அந்த பொண்ணு அழகாக இருந்தால் கூட அவ அவங்களுக்கு பிடிச்சமான பொண்ணாக இருந்தோட அழகுன்னு மட்டும் கிடையாது பிடித்தமான பொண்ணாக இருந்தால் கூட அதை அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க ஏன்னால் சொன்னீங்கன்னா வரதட்சணை அதிகமாக வாங்க முடியாது கண்ணு ஒலம்பாங்க காது நிலம்பாங்க என்னங்க முடிவு கருப்பாக இருக்குது அப்படிம்பாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லுவாங்க ஏன் குறைய சொன்னால் தான் கூடுதல் வரதட்சணை கிடைக்கும் சினிமாவும் அந்த மாதிரி தான் நம்ம படத்தை பார்க்குறப்போ பிடிச்சிருந்தாலும் சரி சிரிப்பு வந்தால் கூட சிரிக்குமாண்ணா அப்படியே மூன்று இருப்பாங்க அப்படியே மூணு ஏன்னா சிரிச்சோ கொண்டானவோ செஞ்சாலோ அந்த படத்துக்கான பேரத்தை வந்து பண்ண முடியாது நீங்கள் சிரித்து கொண்டாடுறீங்கன்னு தெரிஞ்சால் அப்போ நான் அதிக ரேட் வைப்பேன்ல சார் பதினஞ்சு கோடி சார் இருந்தேன் அதனால் அவங்களும் சிரிக்க மாட்டாங்க நம்மளும் அப்படி அந்த மாதிரி நேரத்தில் ட்ரைரன் சார் வந்து ரவி சார் படம் பார்க்குறாரு படம் பார்க்குறப்போ கூட நான் வெளியூரில் இருக்கேன் சார் சார் தான் ஸ்கிரீன் பண்ணி காட்டுறாங்க படம் பிடிச்சிருச்சு எல்லாம் சொல்லி சொல்கிறாங்க நான் இதுக்கெல்லாம் ரவி சார் கூப்பிட்டு ரவி சார் ஆஃபீஸ்க்கு போகிறேன் நான் எதிர்பார்த்து போனது என்னென்னா படத்தை பற்றிலாம் எதுவும் பெருசாக பேச மாட்டார் பிஸ்னஸ் விஷயங்களுக்குள்ள கூட ஸ்லைட்டாக போய்டு நினச்சேன் சார் பிஸ்னஸ்லாம் அப்புறம் பேசிக்கலாம் சார் என்ன ஷார்ட்டு சார் சார் ஃபஸ்ட்டு ஷார்ட்டு எப்படி சார் அப்படி வச்சிங்கன்னு சொல்லி அந்த படத்தை பற்றி ரெண்டரை மணி நேரம் அதாவது திரையுலகத்தில் இவ்வளோ பெரிய ஜாம்பவானா இவ்வளவு காலம் கொடி கட்டி பறக்கிற ஒரு தயாரிப்பாளர் பிஸ்னஸ் தந்திரங்கள் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு சார் பார்த்துன்னு முடிப்பட்ட உங்கள் படம் நான் தான் நீங்கள் எவ்வளோ ரேட்டு சொன்னாலும் நான் வாங்கி தான் வாங்கணும் இந்த படம் அதாவது அயோத்திக்கு பிறகு இந்த படத்தை பண்ண தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த பெருந்தன்மை இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கிற யாருக்கையாச்சும் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியலை சார் ஒருவேளை என் கண்ணில் படலை போனிருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் ட்ரெயின் சார் உங்கள் கைகளுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கிற மரியாதையும் உச்சமும் ரொம்ப பெருசு அந்த அந்த விஷயத்தையும் எனக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தது சசிகுமார் சார் தான் இந்த படத்துக்கு படத்துக்கான நான் எழுதி முடித்தப்போ வேறு சில ஹீரோக்களை தேடி போனேன் அவங்கள மனசில் வச்சு தான் எழுதுனேன் நம்ம எழுதுகிறதெல்லாம் சாத்தியமாகிற ஆகிடாது நம்ம நினைக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது அப்படிங்கிறப்போ எப்போவுமே எனக்கு அண்ணனா என் முதுகெலும்பா என்னை தட்டி கொடுக்குற கரமாக நினைக்கிற சசிகுமார் சார் சரி நான் பண்ணுறேன்டா அப்படின்னு வந்தாரு அந்த பெருந்தன்மை இன்னைக்கு வந்து அதாவது நம்ம நிறைய பேர் சம்பாதிக்கலாம் இப்போ எல்லாமே நம்ம நமக்காக தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கலாம் ஆனால் நமக்கு தேவை அப்படிங்கிறப்போ நம்ம கேட்கவே தயங்குறப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு உதவுற ஹச் வினோத்மாரியான ஆட்கள்லாம் ரொம்ப கம்மி அது மாதிரி வந்து சசிசார வந்து பரவாயில்ல நான் பண்ணுறேன் அப்படின்னாரு நான் சொன்னேன் சார் இந்த கேரக்டர் ரொம்ப நான் வந்து உங்களை வந்து படத்தில் மட்டும் இல்லை சார் வெளியிலையுமே நான் ஒரு ஹீரோவை பார்க்குறாள் அதனால் இந்த கேரக்டர் நான் உங்களை பொருத்தி பார்க்க முடியுமான்னு தெரியலையே சார் அப்படின்னா இல்லை இல்லை அந்த கதையை நான் கம்ப்ளீட்டாக உள்வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன் நம்ம ஆத்மார்த்தமாக அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தார் எனக்கு உதவ வந்த மனுஷனை நான் எவ்வளோ பக்குவமாக தன்மையாக நான் வேலை வாங்கியிருக்கணும் அவர் கொஞ்சி கொஞ்சி ஒவ்வொரு நாள் ஷூட்டாக நான் நடத்தியிருக்கணும் ஆனால் நான் அப்படி நடத்தினா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது கடைசி இருபது நாள் ஷூட்டிங்லாம் ஏண்டா அந்த படத்துல நம்ம கம்மிட் ஆனோம் அப்படின்னு அவர் நொந்து நூலாக போனார் இனிமே வாழ்க்கையில அவனுக்கும் உதவியே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து பாரு அந்த அளவுக்கு அவர் வந்து நான் எப்படியெல்லாம் அவரை வந்து ஒரு தோரணையாக அழகா லட்சணமா பார்த்தனோ அதெல்லாம் நானே காலி பண்ணுற மாதிரி அவரை நான் துவம்சம் பண்ணேன் அதான் உண்மை குறிப்பாக ஊருக்காரங்கள்ட்டெல்லாம் மாட்டிட்டு அவர் சின்ன பின்ன படுறப்ப கூட எல்லா நடிகர்களுமே நம்ம ஒரு ஒரு கஷ்டமான சீனை சொல்கிறப்ப அதை பண்ணிவிடுவாங்க ஆனால் அதை பண்ணதுக்கப்புறம் அந்த இயக்குனர் போய் சார் இப்போ சூப்பராக பண்ணிங்க சார் நல்லா இருந்துச்சு சார் சார் தான் பின்னால் முதுகில் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு தன்மையாக பேசணும்னு நினப்பாங்க ஆனால் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல கடைசி இருபது நாள் ஷூட்டில் நான் சசிகுமார் சார்ட்ட பேசவே இல்லை ஒரு ஒரு நூற்றம்பது பேர் உள்ள கிராமத்து மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவர் என்னெல்லாம் பண்ண நினைக்கணும் அது எல்லாத்தையும் பண்ணுறேன் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க சரி சார் அங்கே வச்சுட்டு அடுத்து சாட்டு வாப்பா அப்படிமா ஒரு கடை ஒரு பால பாலசிகழ் சார் உங்களுக்கு கையெழுத்து கும்பர சார் என்னை விட்டுருங்க அப்படின்னாரு என்னால் சசிகுமார் சார் அப்படிலாம் பண்ண முடியாது சார் நீங்கள் கரிசனப்பட்டால் கேரவன்ல போயிட்டு சசிகுமார் சார்ட்ட தனி தனியாக கரிசனப்பட்டுக்கங்க இறக்கப்பட்டுக்கோங்க ஸ்பாட்டில் நான் என்ன சொல்கிறேன்னு அதை செஞ்சுருங்க சார் அப்படின்னா அவ்வளோ மிருகத்தனமாக நான் மாற வேண்டிய சூழல் இருந்துச்சு நிச்சயமாக நான் ஒரு மிருகத்தனமான காட்சியில் ஆள் கூட கிடையாது ஆனால் அப்படி இருக்கிறப்போ ஏன் இதை எடுத்தேன் அப்படின்னா இதை வந்து உண்மைக்கு தொழியும் குறைவில்லாத படமாக எடுத்துடணும் நான் பார்த்ததை என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வந்து துளியும் குறையாத அளவுக்கு ஏன்னா எனக்கு காட்சிப்படுத்துகிற வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும் அப்போ அந்த உண்மையை வலிமையாக உறக்க சொல்லிடணும்னு நினச்சேன் அதுக்காக தான் சார் அவ்வளோ கஷ்டம் இந்த மேடையில் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் குறிப்பாக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற ரொம்ப ரொம்ப நேரம் என் மேலே பேரன்பாக இருக்கிற நிவாஸ்கிய பிரச்சனைக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் திடீர்னு ஃபோன் வரும் எதையுமே கேட்க மாட்டார் தைரியமாக இருங்க எல்லாம் சரியாகும் அப்படிம்பார் ஒரு அசிரியர் மாதிரி தான் அவருடைய குரலை நான் உணர்வேன் ரொம்ப நன்றி நிவாஸ் குறிப்பாக இந்த நிகழ்வில் கொண்டாடத்தக்க கவிஞன் ரவி அவருக்கு வந்து இந்த இது ஒரு அறிமுகமாக இருக்கலாம் ஆனால் நிச்சயமாக அவர் மிகப்பெரிய உயரம் தொடுவார் அப்பேற்பட்ட வார்த்தை ஜாலம் நான் கேட்டேன் சார் கவிஞன் சார் எங்கே சார் நீங்கள் நாள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏன்னா மனசுக்கு பிடிச்சமான வார்த்தைகள் கிடைக்கிறது நீங்கள் ரொம்ப கஷ்டம் அதை வந்து சரளமாக கொற்ற மலை மாதிரி செய்யக்கூடிய கவிஞன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் உங்களோட வீடுகளுக்கு குறிப்பாக இந்த படம் போராடினோம் எடுத்தோம் போஸ்ட் பட்ஷன் பண்ணோம் அந்த கட்டத்தில் இருந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கிட்டத்தட்ட அவள் அப்படி வாழ மாட்ட வாழ முறுக்கிற மாதிரி முறுக்கி எனக்கு ஒரு வாத்தியார் மாதிரி இருந்து இது இன்னைக்கு இசை வெளியீட்டு விழா வரைக்கும் கொண்டு வந்தது அப்படின்னா திங் மியூசிக் சந்தோஷ் நான் இது உண்மையான மேடைக்கையால் சொல்ல சந்தோஷ் அவர் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி இருக்கார் ஆனால் அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் ஆனால் அதே அன்பை அதே ஒரு ஏற்பாடுகளை அவர் வந்து எளிய மனிதர்களுக்கும் செய்வார் அப்படிங்கிறதுக்கு இந்த நந்தன் படத்துக்கான உதவிகள் தான் உண்மையான சாட்சி ரொம்ப ரொம்ப நன்றி சந்தோஷ் காலத்துக்கு நன்றி சொன்னாலும் அது நிறை நிறைவாகாது அடுத்து என் நண்பன் ரோஹின் பார்த்தீங்கனால தெரியும் ரொம்ப பேரன்பான மனிதன் என்னை என்ன வேணாலும் பண்ணு மேடைக்கு மட்டும் கூப்பிட்றாதா அப்படின்னாப்ல ரொம்ப நன்றி ரோஹின் ஹெச் வினோத் வந்து இந்த சம்பவத்தை சொல்ல நினைக்கிறேன் ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னால் தயவு பண்ணி என்னை எந்த நிகழ்வுக்கும் கூப்பிட்றாத ஆடியோ லஞ்சுக்கெல்லாம் கூப்பிட்றாத நான் வேற ஒரு படம் கம்மிட் ஆகி போயிட்டுருக்கேன் உன் படத்தை பார்த்தேன் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன் என்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சேன் வேறு எதுக்கும் கூப்பிட்றாத அப்படின்னாப்ல வழக்கமாக நான் அங்கே தான் போய் நிற்கும் இந்த வண்டி அங்கே தான் போய் நிற்கும்னு எனக்கு தெரியும் முந்த நாள் ஃபோன் பண்ணி சந்தோ சந்தோஷத்தை பேசிவிட்டு சொன்னேன் வினோதத்தை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வினோத்துக்கே பேசணும்னு சொல்லி வினோத் பேசினேன் ஒரு ஒரு நிகழ்வுக்கு கூப்பிட்றப்ப எப்படி கூப்பிடணும் நான் வந்து தலைவரே இந்த மாதிரி இசை வெளியீட்டு விழா வச்சிருக்கேன் நீங்கள் வந்தீங்கன்னா ஜிப்ரான் சார் சந்தோஷப்படுவார் அப்படின்னு ஜிப்ரான் சார் மேலே பலிய போட்டேன் நீங்கள் எப்பவே சொல்லிட்டீங்க ஆனாலும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வினோத் சொன்னேன் அப்படியே கேட்டுகிட்டே இருந்தார் யோ சரி வந்து தொலைக்கிறேன் வையா அதப்பா ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றதை இப்படியா சொல்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி வினோத் இவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தில் ஆயிரம் பிரச்சனைகள் நம்மளை சூழ்ந்தாலும் சூறையாடினாலும் வினோத் மாதிரியான மனிதர்களை நான் சம்பாதிச்சிருக்கேங்கிறது படத்துக்கு மட்டும் இல்லை என் வாழ்க்கைக்கே ரொம்ப பெருமையானது இந்த படத்தோட கதாநாயகி சுருதி பெரியசாமி அவங்க பிக் பாஸில் பெரிய ஆள் மாடலிங்கில் ஆள் எதுவுமே எனக்கு தெரியாது நிறைய ஃபோட்டோக்கள் பார்த்து பார்த்து சளிச்சு போன சூழலில் ஒரு புகைப்படம் காமிச்சாங்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் அப்போது அந்த கேரக்டருக்கு மறிகொழுதுன்னு பேர் வச்சுருந்தேன் படத்தில் வந்து செல்வின்னு மாறிச்சது அந்த நான் எழுதின பாத்திரத்தை அப்படியே பிரதிபலிக்கிற முகமா தெரிஞ்சாங்க அவங்களுக்கு இது முதல் படமா அப்படிங்கறது வந்து சந்தேகப்படுற அளவுக்கு நடிப்புல அவ்வளவு தீர்ச்சி ஸ்லாங்க கூட உச்சரிச்ச விதம் ரொம்ப ரொம்ப ஒரு ஆத்மார்த்தத்தை காட்டுற மாதிரி இருந்துச்சு ரொம்ப நன்றி சுருதி தங்கதுர சார் சொன்ன மாதிரி உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமா இருக்கும்னு நான் நம்புறேன் இந்த படத்துக்காக நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே நந்தன் பெரிய வெற்றியவும் பெரிய கவனத்தையும் கொடுப்பான் இன்னொன்று அடுத்து என்னுடைய ரெண்டாவது கதாநாயகனுக்கு வரேன் பாலசெக்தன் சார் நான் கதை சொன்னப்போயே சொன்னேன் சார் இந்த படத்தோட கதாநாயகன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஏன்னா முதல் பாடலே நான் அவருக்கு தான் வச்சுருக்கிறேன் எந்த கட்டத்துலையும் எவ்வளோ நெருக்கடியிலையும் எவ்வளோ பிரச்சனைகள் உங்களை வந்து சூழ்ந்தால் கூட சிரிச்ச முகத்தோடு நிதானமாக இருங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் ஸ்பாட்டில் அவருடைய செய்கையாலேயே எனக்கு கற்றுக் கொடுத்த மனுஷன் இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க இந்த ஷூட்டிங் பேய் மாதிரி நடந்துகிட்டு இருக்கப்போ கூட அவர் இருக்கிற இடம் அவ்வளோ கலகலப்பாக அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ மகிழ்வாக ஒரு பத்து பேர் புடைய சூழல் இருக்கும் அவருக்கு அவ்வளோ நண்பர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த படத்துக்காக நீங்கள் உங்களுடைய எல்லா வித தன்மைகளையும் வெளிப்படுத்தியிருக்கீங்க சில பேர் திட்டம் கூட செய்வாங்க சார் மன்னிச்சிக்கோங்க அது அடுத்து என்னுடைய முதுகெலும்பாக என்னுடைய படத்துக்கு உயிராக இருந்தது என்னுடைய கேமராமேன் சரண் இந்த மண்ணை அவர் காட்டின விதம் குறிப்பாக நான் அந்த படத்துக்காக நான் வேலராஜ் சார் தான் கேட்டிருந்தேன் அப்போ வேல்ராஜ சார் இடத்த நிரப்பக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு கேமராமேன் தேவை அப்படிங்கிறப்போ கிடாயின் கருணிமன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அதனால் நான் சரணை கூப்பிட்ருந்தேன் சரண் அந்த ஒரு ஃப்ரேம் வச்சு காட்டுவார் என்னோட நான் என்னுடைய எது எல்லா எதிர்பார்ப்பையும் சொல்கிறப்போ அந்த ஃப்ரேம் வச்சு காட்டுவார் அது அவ்வளவு நான் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தையே பாதியாக்கிடும் அந்த அளவுக்கு இந்த படத்துக்கு பெரிய முதுகெலும்பாக ஆதரவாக இருந்த சரணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய கதவுகளை திறக்கும் நான் நம்புகிறேன் சரண் ஆர்டர் தாண்டி இந்த படத்தோடய படத்தொகுப்பாளர் அவரை நான் படுத்தாத சித்திரவதைகளில் அவர் முதல் பட எடிட்டர் நெல்சன் ஒரு கட்டத்தில்லாம் தலைமறைவாகி ஓடிட்டர் நான் எந்த நம்பரில் பிடிச்சாலும் அவரை தேட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு நான் அவரை போட்டு படுத்தி எடுத்திருக்கேன் ரொம்ப மன்னிச்சுக்கங்க நெல்சன் ஆனால் அந்த படம் உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை தரும் நான் நம்புகிறேன் உங்களுடைய உழைப்புக்கான மிகப்பெரிய அங்கீகாரமாக அந்த படம் அமையும் ரொம்ப நன்றி நன்றிகள்ன் அப்புறம் குறிப்பாக நிலா சுதாகர் சார் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்காரு அதை தாண்டி இந்த படம் ஒரு நல்லபடி உறுப்பிடுறதுக்கு மிகப்பெரிய உதவிகள் செஞ்சவர் தர்மசரணன் உள்ளிட்ட கந்தரக்கோட்டை நண்பர்கள் உள்ளிட்ட தஞ்சாவூரை சூழ்ந்திருக்கிற நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி இந்த நேரத்தில் நான் மிக முக்கியமாக நான் நன்றி சொல்ல விரும்புகிறது இந்த படத்துக்காகவே கஷ்டப்பட்டு இறந்து போன மூணு பேரை நான் கண்ணீரோடு நினச்சி பார்க்குறேன் இந்த படத்தில் நடித்த பாட்டி இந்த படத்தை பார்க்க அவ்வளோ ஆவலாக இருந்தாங்க இந்த ஒரு படம் போதுண்டா பேராண்டிய வாழ்க்கைக்கு அப்படின்னாங்க தஞ்சாவூர் பொதுமக்கள் ஒருத்தர் தான் அவங்க ஆனால் நடிப்பு அவ்வளோ ஆத்மார்த்தமாக நடிப்பு இந்த ட்ரெயிலரில் கூட பார்த்துருப்பீங்க கடைசி ஷார்ட் அவங்களுக்கு தான் வச்சுருப்பேன் அந்த படம் வர்றதுக்கு முன்னால் தவறிட்டாங்க அப்படிங்கிறது பெரிய துயரமாக அமைஞ்சிருச்சு ஆனால் எங்கே இருந்தாலும் பாட்டி அதை பார்த்துக்கிட்ருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது இவ்வளவு பெரிய ஒருங்கிணைப்புக்கு உதவிகரமாக இருந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி குறிப்பாக மதுரை அகிலன் சார் சார் உள்ளிட்ட கார்த்தயர்மா உள்ளிட்ட அத்தனை பேரையும் ரொம்ப நன்றியோடு நினச்சி பார்க்குறேன் பத்திரிகையாளர்கள் அத்தனை பேருக்கும் இன்னொரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ரொம்ப நன்றி இன்றைய நிகழ்வின் நாயகன் ஜிப்ரான் சார் நான் அதான் சார் சொன்னேன் என் கண்டன வந்து சந்தோஷ் பேசிட்டாப்ல அப்படின்னு சொல்லி அதனால தான் மறந்துட்டேன் அதாவது நான் படம் முடிச்சுட்டேன் முடிச்சா கூட இது யாரு மியூசிக் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு இமான் சார் தான் தோணுச்சு நான் இமான் சார்ட்ட கொண்டு போயிட்டு படத்தை அப்படியே ஒப்படைச்சோன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் ஏன்னா எனக்கு அவர் அவ்வளோ ஆத்மார்த்தமான நண்பர் அப்போ வந்து வினோத் சந்தோஷெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷ் வந்து அவர் அவர் ஒரு ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணுவார் அது அவ்வளோ கரெக்டாக நுணுக்கமாக இருக்கும் இந்த படத்துக்கு ஜிப்ரான் சார் அப்படின்னு முடிவெடுத்தார் நான் சொன்னேன் நீ அனுப்பி வை பாஸ் அவர் பண்ணணும்ல அவர் படத்தை பார்த்து ஹார்டிஸ்க்கு திருப்பி கொடுக்க போகிறாரு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் ஆனால் படம் பார்த்தோன்னே ஜிப்ரான் சார்லேருந்தே ஃபோன் வந்துச்சு சார் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு பதிலை சொல்லி வினோத்தையும் சந்தோஷையும் சமாளிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன் ஆனால் உண்மையாகவே என்னால் அந்த படத்தை ஸ்டாப் பண்ணவே முடியல சார் நான் படத்தை அப்படியே வேறு எந்த வேலையும் செல்ஃபோனை கூட தொடாமல் மொத்த படத்தையும் முடிச்சுட்டு அப்படியே உங்கள் நம்பர் வாங்கி நான் கால் பண்ணுறேன் அப்படின்னாரு ஜிப்ரான் சார் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்தது நீங்கள் நான் எடுத்த படத்தை நானே ஆச்சரியமாக பார்க்குற அளவுக்கு மாற்றினது நீங்கள் குறிப்பாக நான் ஒன்று சொல்லணும்னா ஒரு ஒரு மியூசிக்கான இடம் ஒன்று கொடுக்கணும் நான் வந்து டைட்டாக இருப்பேன் அந்த படத்தை ஏன்னா அந்த படம் வந்து எந்த இடத்துலையும் ஆகிடக்கூடாது ஒரு ஆவணப்பட ஸ்டைலில் வந்துடக்கூடாது கலகல கலன்னு படம் அதே நேரம் க்ரிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக எடுத்து நான் வந்து எடிட் அப்படி டைப் பண்ணி கொடுத்தேன் ஆனாலும் அந்த கிடைச்ச இடைவெளியில் அந்த பாறை இடுக்கில் செரி ம முளைக்கிற மாதிரி மரம் முளைக்கிற மாதிரி அதை அவர் மலர்த்தி இருக்கிற விதம் என் படத்தையே வேறு கட்டத்துக்கு கொண்டு போயிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ஜிப்ரான் சார் நீங்கள் கிடச்சது இந்த படத்துக்கான மிகப்பெரிய வரம் ரொம்ப நன்றி